உடம்புக்கு குளிர்ச்சியான பசலைக்கீரையை வச்சு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம்.
தண்டோட ரெண்டு மூணு அலசு அலசிக்கலாம். அதை ஒன்று ஒன்றா ஆஞ்சிக்கலாம். நைஸாக அரிஞ்சிக்கலாம். பருப்பு வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பை களைஞ்சி போட்டுக்கலாம்.
பருப்பு நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வந்துட்டு அதை கூட தக்காளி போட்டுக்கலாம். உரிச்சி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம்.
வேகட்டும், மூடிக்கலாம். நல்லா வெந்துருச்சு, கடைஞ்சி விட்டுக்கலாம்.